இயேசுவில் நல்லவர்களே, ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, பாஸ்கா காலத்தினுடைய மூன்றாவது வாரத்தில் நாம் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் வாழ்வு பற்றி ஒரு அடிப்படையான தத்துவத்தை, அதாவது யூத மதத்திற்கும் நம்முடைய இந்த கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்திற்கும் அடிப்படையில் என்ன வேறுபாடு, ஏன் இயேசு என்கின்ற ஒரு வாழ்வியல் தத்துவத்தை யூத மதத்தினரால் புரிந்து கொள்ள முடியவில்லை அல்லது ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதை குறித்த ஆழமான ஒரு செய்தியை இன்றைய இந்த வாசகங்கள் நமக்கு சொல்லித் தருகின்றன. யூதர்களுடைய பார்வையில் இந்த உலகம் என்பது ரெண்டு தன்மை படைத்தது. ஒன்று அழுக்காக இருப்பது, இன்னொன்று சுத்தமாக இருப்பது. அழுக்கும் சுத்தமும் ஒன்றா இல்லை, ரைட்டா? அதே போல இந்த வெற்றியோடு வாழ்வது அல்லது தோற்று போவது, வெற்றியும் தோல்வியும் ஒன்றா இல்லை. அதே போல இந்த வாழ்வும் சாவும் ஒன்றா இல்லை. வாழ்வு என்பது ஒன்று, சாவு என்பது அதற்கு எதிர்மறையானது. கண்ணீரும் சிரிப்பும் ஒன்றா? கண்ணீர் என்பது ஒரு தத்துவம் என்றால் சிரிப்பு என்பது இன்னொரு தத்துவம். இதைதான் இந்த யூத மதத்தினர் கடைபிடித்தார்கள் அல்லது பின்பற்றினார்கள். இதை நம்முடைய பகுதியிலே துவைதம் என்று சொல்வார்கள். இரண்டு அடிப்படை கோட்பாடுகள். அதாவது மனுஷன் உடம்பை பாருங்க, ஒன்று வலப்புறம், இன்னொன்று இடப்புறம், ஒன்று மேலே அல்லது கீழே. ஒருவர் வாழ்வில் உயர்ந்திருக்கிறார் அல்லது தாழ்ந்திருக்கிறார், வெற்றியோடு இருக்கிறார் அல்லது தோல்வியோடு இருக்கிறார், அழுது கொண்டிருக்கிறார் அல்லது சிரித்து கொண்டிருக்கிறார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அல்லது செத்து கொண்டிருக்கிறார், இவ்வளவுதான். எனவே இரண்டு தத்துவங்கள் என்பது. ஆனால் அத்வைதம் என்று சொல்லுகிறார்கள். என்னவென்றால் இரண்டல்ல, அந்த ரெண்டும் ஒன்றுதான். அந்த ரெண்டும் ஒன்றுக்குள் வைத்து பார்க்க முடியும். இந்த உலகத்தில் எல்லாம் ஒன்றுதான். இப்போ தாயானாலும் பிள்ளையானாலும் வாயும் வயிறும் வேற அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அது என்ன சொல்லுகிறது? ரெண்டு பேரும் வேறு வேறு. உனக்கு பசிக்கிறது, நீதான் சாப்பிட வேண்டும். உன் பிள்ளைக்கு பசிக்கிறது என்பதற்காக நீ சாப்பிட்டால் அந்த பிள்ளைக்கு பசி யாருமா? எவ்வளவுதான் நல்ல சகோதர உறவாக இருந்தாலும் அல்லது எவ்வளவு நெருக்கமாக ஒருவருக்கொருவர் நான் உயிரை கொடுப்பேன் என்றாலும் அவருடைய தலைவலியை நீ பெற்றுக்கொள்ள முடியுமா? எனவே ரெண்டும் வெவ்வேறாக இருக்கிறது. அனுபவத்திலும் சரி, ஆராய்ச்சியிலும் சரி, வாழ்விலும் சரி. அதுபோலத்தான் பாசிட்டிவ் நெகட்டிவ், எதிர்மறை நேர்மறை.
ஒன்று சேர்த்து கொள்ளுதல் அல்லது விலக்கிக் கொள்ளுதல், அன்பு செய்தல் அல்லது வெறுத்து ஒதுக்குதல், நன்மை பாராட்டுதல் அல்லது தீமை செய்தல், இப்படி இரண்டு தத்துவம் என்பதை வெளிப்படையாக பார்க்கிறோம். இதைத்தான் யூதர்கள் கொண்டாடி கொண்டிருந்தார்கள். அவர்கள் என்ன சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள் என்றால், நாங்கள் எல்லோரும் பியூர் ரேஸ், நாங்கள் எல்லோரும் ஒரே பரிசுத்த இரத்தத்தால் படைக்கப்பட்டவர்கள், கடவுள் எங்களை அப்படி படைத்திருக்கிறார், எனவே பிற இனத்தவர்கள் என்பவர்கள் அது புழுதிக்கு சமம் அல்லது ஏதோ ஒரு விலங்குக்கு சமம், அவர்களை கொல்லுவதில் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை, ஆனால் நாங்கள் கடவுளின் பரிசுத்த இனம். ரெண்டு தன்மை. ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, இதை நீங்கள் இன்னும் எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஜீரோ இருக்கா, மைனஸ் ஒன்று ரெண்டு மூணுன்னு நூறு வரைக்கும் போடலாம், ப்ளஸ் ஒன்று ரெண்டு மூணுன்னு நூறு வரைக்கும் போடலாம். அப்போ ஜீரோவில் தொடங்கி கீழ் நோக்கி போவது மைனஸ் எதிர்மறை, மேல் நோக்கி போவது ப்ளஸ் நேர்மறை என்று. ஆனால் நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவ விசுவாசம் அல்லது இயேசு கிறிஸ்து கொண்டு வந்த விசுவாசம் என்ன சொல்லுகிறது என்றால், அப்படி ரெண்டுலாம் கிடையாது, எல்லாம் ஒன்று, எல்லோரும் ஒரே மக்கள், ஒரே இனம், எல்லோரும் சகோதர சகோதரிகள். ஒருத்தால் இன்னொருவர் அதற்காக அழ முடியும், ஒருவருக்கு பசித்தால் இன்னொருவர் ஓடி போய் அவருக்கான உணவை கொண்டு வர முடியும். உனக்கு பசிக்கிறது என்பதற்காக நீதான் பாடுபட வேண்டும் இல்லை, உனக்கு முடியவில்லை என்றால் உனக்காக இன்னொருவர். எனவேதான் நம்முடைய பாவங்களுக்காக இயேசு சிலுவை சுமந்தார். நம்முடைய பாவங்களுக்காக இயேசு சிலுவை சுமந்தார் என்பது உண்மை என்றால் நாமும் இயேசுவும் வேறு வேறு அல்ல. இயேசு என்கின்ற தலையில் நாமெல்லாம் உடல் உறுப்புகளாக இருக்கிறோம் என்கின்ற ஒரு வாழ்வியல் தத்துவத்தை இதை நம்முடைய முன்னோர்கள் எப்படி சொல்லுகிறார்கள் என்றால், யாதும் ஊரே யாவரும் கேளீர். எல்லாம் ஒரே ஊர் தான், உலகம் முழுவதும் ஒரே ஊர் தான், ஒரே மக்களினம்தான், எல்லாரும் சொந்தக்காரன் தான், பகையாளினே கிடையாது. அப்போ இந்த உலகத்திலே வெற்றியும் தோல்வியும் ஒன்றா? அப்போ வாழ்வும் சாவும் ஒன்றா? அப்போ நன்மையும் தீமையும் ஒன்றா? அன்பும் வெறுப்பும் ஒன்றா? அப்படின்னு சொன்னா, இதைத்தான் அந்த தத்துவம் என்ன சொல்லுகிறது? நம்முடைய தத்துவம் என்றால், நீ ஏன் மைனஸ் நூறு வரைக்கும் போற? எவ்வளவு இருக்கோ இதுல இருந்து ஆரம்பி, ஜீரோவில் தொடங்கி இருநூறு வரைக்கும் போ. ஜீரோ அப்படிங்கிறது அல்லது ஒன்று அப்படிங்கிறது கொஞ்சம் அன்புன்னு சொல்லு, வெறுப்புன்னு சொல்லாத. அல்லது அன்பே இல்லாத நிலை என்பதை சீரோன்னு சொல்லு. நீ ஏன் எதிர்மறை வார்த்தையை பயன்படுத்துற? வெறுப்பென்றே உலகத்தில் எதுவும் கிடையாது.
இருட்டென்றே உலகத்தில் எதுவும் கிடையாது. ஆனால் நமக்கு இருட்டு இருக்கா இல்லையா? வெளியில பார்க்குறோம், கண்ணுக்கு இருட்டு தெரியுது. நம்முடைய இறையியலார்கள் ஆண்டவரை பற்றி விளக்குகிற பொழுது, நன்மை தீமையை பற்றி விளக்குகிற பொழுது என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இருட்டுன்னு ஒன்று கிடையாது, வெளிச்சமே இல்லாத நிலை இருட்டு. கொஞ்சம் வெளிச்சம் இருந்தா கொஞ்சம் வெளிச்சம், அதிக வெளிச்சம் வந்தா அதிக வெளிச்சம். எனவே ஜீரோவில் தொடங்கி நூறு வரைக்கும் வெளிச்சத்தை பற்றி மட்டுமே நீ விளக்கு. நீ இருட்டு வெளிச்சம்னு சொல்லிட்டன்னா நீ இருளை பகைக்க வேண்டும், இருளை வெறுக்க வேண்டும், இருளை ஒதுக்க வேண்டும். இருள் சார்ந்த ஒரு மனிதனை நீ தீயவன் என்று நீதி தீர்ப்பு வழங்க வேண்டும். எனவேதான் இயேசு சொல்வார், யாரும் யாரையும் நீதி தீர்ப்புலாம் வழங்காத. நீ ஒருத்தனை அப்ப அவனுக்கு இப்போ ஒருத்தன் திருடிட்டான், திருடுனா திருடன் தானே, திருடுனா திருடனா இல்லையா? அப்படித்தானே நம்ம சொல்றோம். திருடிட்டா அவன் திருடங்கிறோம். ஆனால் கத்தோலிக்க விசுவாசம் அல்லது இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த நற்செய்தி என்ன சொல்லுகிறது என்றால், அவனை திருடன் என்று சொல்லாதே. அப்போ அவனை வந்து புனிதர்னு சொல்லலாமா சாமி? அடுத்த கேள்வி நமக்கு அப்படித்தானே போகும். திருடன்னு சொல்லப்படாதுன்னா திருடனவனை என்ன சொல்றது? அவன் மனிதன், அவன் கடவுளின் பிள்ளை, அவனும் ஆண்டவருடைய அன்பை பெறுகிறவன், முழு உரிமை படைத்தவன். அவனுக்குள் திருட்டு என்கின்ற ஒரு அழுக்கு இருக்கிறது, அந்த அழுக்கை சுத்தப்படுத்த வேண்டும். இது இன்னொரு கோணத்தில் நமக்கு யோசித்தா உண்மையா தெரியும். எப்படி தெரியுமா? ஒரு பையன் ஒரு தடவை ஒரு கவிதை எழுதி கொண்டு வந்தான். நான் வாசித்தேன். வாசித்துட்டு, எப்பா கவிதை நல்லா இருக்கா அப்படின்னு. சூப்பராக இருக்கு, நாங்கள் கைத்தட்டியாச்சு. இன்றிலிருந்து இவன் புலவன் என்று அழைக்கப்படுவார், கவிஞர் என்று அழைக்கப்படுவார் அப்படின்னு சொன்னேன். ஊரே ஒத்துக்கிடலை. போவாங்க சாமி, ஒரு கவிதை எழுதுனதுக்காக உடனே அவனை கவிஞர்னு சொல்லிடுவீங்களோ? கவிஞர்னா படிச்சிருக்க வேண்டாமா? கவிஞர்னா எழுதி புத்தகம் போட்டிருக்க வேண்டாமா? கவிஞர்னா இப்படி இருக்க வேண்டாமா, இப்படி இருக்க வேண்டாமான்னு ஆயிரம் சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரு தடவை திருடனவனை மட்டும் திருடன்னு சொல்றதுக்கு புத்தி எங்கிருந்து நமக்கு வந்தது? ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, நமக்குள் ஆழமாய் சிந்தித்து பார்த்தோம் என்றால் இந்த கிறிஸ்தவ விசுவாசம், இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த ஞானம் என்ன சொல்லி தருகிறது என்றால், வாழ்வை இரண்டு பட்டதாய் பார்க்காதே, ஒன்றோடு பார். அப்ப இயேசு இந்த உலகத்தில் என்ன சொல்லிக் கொடுக்க வந்தார்? இயேசு இந்த உலகத்திற்கு என்ன கற்றுக் கொடுக்க வந்தார்? வாழ்வை கொண்டு வந்தார். வாழ்வு என்பது எப்படிப்பட்டது? மாறாத ஒன்று, அழியாத ஒன்று. எனவேதான் யோவான் நற்செய்தியிலே இதோ இயேசு கிறிஸ்து பத்தாவது அதிகாரத்திற்கு மேல் வாசியுங்கள், மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார், என்னை நம்புகிறவன் இறக்கவே மாட்டான். யோ, நீரே செத்து போனீரியா, உம்மை நம்புறவன் சாவ மாட்டான். என்ன பேச்சு இது? நியாயமான பேச்சா? என்னை நம்புகிறவன் சாவ மாட்டார்னு சொன்ன ஆளே செத்து போனார்ல. அப்ப இயேசு செத்து போனாரா?
இயேசு இன்றும் உயிரோடு இருக்கிறார். அப்போ மரணம் என்பது காணாமல் போவதல்ல, அழிந்து போவதல்ல. அது இந்த ஜீரோ டு இருநூறோ அல்லது ஐயாயிரமோ நம்ம வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதுல உயர்ந்த நிலை, மறுவாழ்வடைதல், புதுப்பிறப்படைதல், உயிர்த்த நிலை அடைதல், வாழ்வினுடைய உச்ச நிலை அடைதல், அவ்வளவுதானே தவிர இந்த வாழ்க்கை என்கின்ற ப்ராசஸ்ல நம்ம புத்தி சொல்லுதே ஜீரோவில் தொடங்கி ஒண்ணுக்குள்ள ஒண்ணு முடிஞ்சிருது, இதுக்குள்ள ஒண்ணு போயிடுச்சு, தனித்தனியாக பார்த்தல். பிரியமானவர்களே, எந்த மனிதனும் அப்படி அல்ல. எனவே இன்றைய இந்த இந்த வாசகத்தில் அதற்கு ஒரு நான்கு வரிகளை எடுத்து பார்த்தோம் என்றால் நமக்கு தெளிவாக இருக்கிறது. இதோ முதலாவது திருத்தூதர் பணிகளிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்னவென்றால், வாழ்வுக்கு ஊற்றானவரை நீங்கள் கொன்று விட்டீர்கள். வாழ்வுக்கு ஊற்றான இயேசுவை கொன்று விட்டீர்கள். நல்லா கவனிங்க, வாழ்வுக்கு ஊற்றானவர் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவிடம் மட்டும்தான் வாழ்வு இருக்கிறதா? நம்மிடமும் வாழ்வு இருக்கிறதா? நம்மிடமும் வாழ்வு இருக்கிறது. அதனால் தான் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி என்றால் இதோ அதற்கு இவர்கள் கொன்று விடுவது போல நாமும் பல சமயத்திலே நமக்குள் இருக்கிற வாழ்வின் ஊற்றை கொன்று விடுகிறோம். அது என்ன வாழ்வின் ஊற்றை கொன்று விடுதல்? நல்லா உற்சாகமாக இருக்கிறோம், சந்தோஷமா இருக்கிறோம். யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்க, எதிர்மறையாக பேசிட்டாங்க, உடனே முகம் தொங்குகிறது, அந்த காரியத்தை இனி செய்வதில்லை என்று முடித்துக் கொள்கிறோம். வாழ்வின் ஊற்று அங்கே நிறுத்தப்பட்டது, அவ்வளவுதான். நமக்குள்ளே அது பற்றி ஒரு அச்சம், பயம் வந்து விட்டது, வெறுப்பு வந்து விட்டது, ஆகவே அங்கே நின்று விடுகிறது. ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, ஆனால் சில சமயத்தில் பாருங்க, ஓவர் அன்பு, பாசத்தின் உச்சம், அதுவும் அதையே செய்துவிடும். நற்செய்தி வாசகத்துக்கு வாங்க, அதில் அதுக்கு விளக்கம் ரொம்ப அழகாக இருக்கிறது. இதை பாருங்க, எல்லாரும் வந்து இயேசு உயிர்த்தார் என்று சொன்னார்கள், அவர்கள் இயேசுவை நம்பவில்லை. ஒன்று, இதோ இயேசுவே வந்து நின்றார். அவர்கள் பேசிக் கொண்டிருந்த பொழுது உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். அவர்கள் திகிலுற்று அச்சம் நிறைந்தவர்களாய் ஒரு ஆவியை காண்பதாக நினைத்து கலங்கி நின்றார்கள், நம்பவில்லை. பயத்துல நம்பல, இயேசுதான் அங்க நிக்காருன்னு பயத்துல நம்பல. அடுத்து பாருங்க, இயேசு சொல்லுகிறார், இதோ ஆவிகளுக்கு கைகள் கால்கள் கிடையாது, இந்த பாரு சாப்பாட்டை கொண்டா அப்படின்னு உட்கார்ந்து சாப்பிட்ட உடனே அவர்களோ மகிழ்ச்சி மேலிட்டு நம்ப முடியாதவர்களாய் வியப்புக்குள்ளாகி இருந்தார்கள். அச்சப்பட்ட போதும் நம்பல, மகிழ்ச்சி ஓவரான போதும் நம்ப முடியாம தான் இருந்தார்கள். ரெண்டு எக்ஸ்ட்ரீமுக்கு போனாலும் ஒரே விஷயம்தான். இப்போ இந்த புத்தகம் இருக்கு இல்லைங்களா, இந்த புத்தகத்தை கொண்டு போய் தூர தள்ளி வச்சா எனக்கு கண்ணு தெரியுமா தெரியாதா? இல்லைன்னா இப்போ நீங்கள் பாருங்க, ஏதாவது எழுத்து தெரியுதா? அங்கேருந்து பார்த்தா என்ன எழுத்துன்னு வாசிக்க முடியுமா? முடியாது. தூரமாக இருந்தால் தெரியாது, பக்கத்தில் வந்தால் தானே தெரியும். பக்கத்தில் வந்தால் தானே தெரியும். ஆ, அப்போ கொண்டு போய் நான் இப்படி வச்சா எனக்கு தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? இந்த பக்கத்தில் வந்தால் தெரியணும்னா இவ்வளோ பக்கத்தில் கொண்டு போனால் பளிச்சுன்னு தெரியணும்.
புரியுதா? வாழ்க்கை பக்கத்துல கொண்டு போறோம்னு இவ்வளவு பக்கத்துல கொண்டு போனாலும் தெரியாது, தூரத்துல கொண்டு போறோம்னு அவ்வளவு தூரத்துல கொண்டு போனாலும் தெரியாது. நற்செய்தி வாசகம் தெளிவாய் சொல்லுகிறது, பயத்தோடு இருந்தார்கள், அச்சத்தோடு இருந்தார்கள், அப்போதும் அவர்களால் நம்ப முடியவில்லை. மகிழ்ச்சி மேலிட்டவர்களாய் நின்றார்கள், அப்போதும் அவர்களால் நம்ப முடியவில்லை இயேசு உயிர்த்தார் என்பதை, இயேசுதான் நம்ம முன்னாடி நிற்கிறார் என்பதை. அன்பு குழந்தைகளே, டூ எக்ஸ்ட்ரீம்ஸ் என்று சொல்லப்படுகிற இரண்டு, அதனால வடதுருவம் தென்துருவம் என்கிறார்கள். இந்த பூமி பந்துல வடதுருவம் தென்துருவம் ரெண்டுலையுமே பனிகள் தான் இருக்கும். அங்கே உயிரினங்கள் வாழாது, அங்கே மனிதன் வாழ முடியாது. இந்த பூமத்திய ரேகையிலே மிகச் சரியாய் மத்திய பகுதி பன்னிரண்டு மணி நேரம் பகல், பன்னிரண்டு மணி நேரம் வெயில் என்று இரவென்று இருக்கிற நம்முடைய இந்த பகுதியில் தான் உயிரினம் தோன்றியது என்று விஞ்ஞானம் சொல்லுகிறது. அப்ப எப்படி புரிந்து கொள்வது? வாழ்வு என்பது எங்கே நிற்கிறது, எந்த இடத்தில் உயர்ந்து எந்த இடத்தில் சத்தியத்தை காக்கிறது என்று சொன்னால், முதல் வாசகத்துக்கு வந்துட்டோமா? அப்போ இதோ அங்கே வாழ்வுக்கு ஊற்றானவரை கொன்று விடுகிறார்கள். ஆனால் அப்ப செத்துனா முடிஞ்சதுன்னு இல்லை. எனவேதான் நமக்கு இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அந்த வாழ்வை பெற வேண்டும் என்றால் இதோ இரண்டாவது வாசகம் சொல்லுகிறது, இதோ நாம் அவருடைய கட்டளைகளை கடைபிடித்தால் போதும். இயேசுவோடு இணைந்திருந்தால் வாழ்வு, இயேசுவோடு எப்பவும் பிணைந்திருந்தால் வாழ்வு அழியவே அழியாது, மாறுபட்டுக்கிட்டே இருக்கலாம். அதைத்தான் இயேசு சொல்லுகிறார், கோதுமை மணியை பாரு. இப்போ பத்து நாள் கழிச்சு போய் பார்க்குறீங்க, அங்க கோதுமை இல்லை, கோதுமை செடி தான் இருக்கு. இப்போ கோதுமை அந்த விதை அழிஞ்சிடுச்சா அழியலையா? அழியல, மாற்று உருப்பெற்று விட்டது, கோதுமை செடியாயிடுச்சு. ஒரு மாங்காட்டா சாப்பிட்டுட்டு போட்டீங்க, மாங்காய் கிடந்தது, அது மாஞ்செடி ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு போய் பார்க்குறீங்க, அங்கே மாஞ்செடி நிற்கி, ஐயோ நான் வச்சிருந்த மாங்காய் செத்து போச்சுன்னா சொல்ல முடியும்? அது மாற்று வடிவம், மாற்று உருவம் பெற்றிருக்கிறது. இன்னும் கொஞ்ச நாள் போய் பார்த்து பார்த்தா மரம். நான் இங்கே ஒரு சின்ன செடி வச்சுருந்தேன், எனக்கு ரெண்டு வயசு இருக்கும்போது பார்த்து பார்த்து ரசித்தேன். இப்போ வந்து அந்த செடியை காணும்னா இந்த மரம் அந்த செடி மீண்டும் அது காய்க்கும், மீண்டும் அது பூக்கும், மீண்டும் மீண்டும் அது வளர்ந்து கொண்டே இருக்கும், வாழ்வை தந்து கொண்டே இருக்கும். அன்பு குழந்தைகளை நல்லா கவனிங்க, இந்த சிந்தனை நமக்குள்ள வந்துடுச்சுன்னா எல்லாரும் ஒன்று தான், எல்லாரும் சரிதான், எல்லாரும் கடவுளுடைய பிள்ளைகள் தான் அப்படிங்கிற சிந்தனை, எல்லாரையும் ஒரே போல் பார்க்கிற உள்ளம் நமக்குள் வந்துடுச்சுன்னா ஆண்டவரின் கட்டளையை கடைபிடிக்க ஆரம்பித்து விட்டோம்னு அர்த்தம். ஏன் தெரியுமா? கடவுளின் கட்டளையே என்னதுதான்? நீ உன்னை அன்பு செய்வது போல் பிறரையும் அன்பு செய். பத்து கட்டளையுமே அதானே. பிறர்கிட்ட திருடாத, பொய் பேசாத, பிறரை கொலை செய்யாத, கடவுளை மதிச்சு நட, தாய் தந்தையரை போற்றி நட, அவ்வளவுதான். அன்பா இரு, தீமை செய்யாத, தீமையை ஒதுக்கு, அன்பை பெருக்கு.
அன்பு. எனவேதான் இரண்டாவது வாசகத்தில் மீண்டும் அவர் சொல்லுகிறார், இதோ அவரது வார்த்தையை கடைபிடிப்போர். ஆண்டவரது கட்டளை ஒன்றுதான், அன்பு. அன்பு செய் என்பதை கடைபிடித்தால் கடவுளின் அன்பு உண்மையாகவே நிறைவடைகிறது. யாருடைய அன்பு நிறைவடைகிறது? கடவுளுடைய அன்பு. எப்போது நிறைவடைகிறது? நீங்கள் அன்பு செய்ய ஆரம்பிக்கிற பொழுது நிறைவடைகிறது. யோ, நான் அன்பு செஞ்சா கடவுள் அன்பு எப்படி நிறைவடையும்? நான் அன்பு செஞ்சா ஏன் அன்பு தானே நிறைவடையும்னா, நீங்கள் ஒவ்வொருவரும் தனி பிறவிகள் அல்ல, தனி பிள்ளைகள் அல்ல, தனி உயிர் அல்ல, கடவுள் என்கின்ற இறை தன்மையில் பங்கெடுக்கின்ற உயிர்கள். இப்போ எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டா பார்க்கறது சரியா? எல்லாத்தையும் இந்த உலகத்தையே ஒன்னா பார்க்கறது சரியா? ஒன்னா பார்க்கறது சரியா? ரெண்டு ரெண்டா பார்க்கறது சரியா? ஒன்னா பார்க்கறது தானே சரி. இப்படி பார்க்க ஆரம்பித்தால் நமக்கு வள்ளலார் சொல்லுகிறார், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் நான் வாடுவேன். ஏன் தெரியுமா? அந்த பயிரும் உயிர் தான், எனக்குள்ளேயும் உயிர் தான் இருக்கு. அந்த பயிர் தண்ணி இல்லாமல் வாடி நின்னா என்னுடைய உயிரும் வாடும். பிரியமான, இது ஒரு பெரிய தத்துவம், உயர்ந்த தத்துவம். இதைத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தார். இதைத்தான் யூதர்களால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. என்னடா அந்த ஆள் கிறுக்கன், தண்டனையே கிடையாதுங்கிறான். ஏன்னா இந்த யோவான் திருமுகம் ரொம்ப தெளிவா சொல்லுது பாருங்க, என் பிள்ளைகளே, நீங்கள் எதிர்மறையாய் வாழக்கூடாது. உங்களுக்குள் இருட்டோ தீமையோ தீமை சார்ந்த எண்ணங்களோ வரக்கூடாது. இதைத்தான் நம்ம பாவம்னு சொல்றோம். பாவம் நீங்கள் செய்யாதிருக்க வேண்டும். ஒருவேளை பாவம் செய்தால் யூதர்களுடைய தத்துவத்தின்படி, ஏ நீ திருடன், அவ்வளவுதான், உன் வாழ்க்கை முடிஞ்சிச்சு, கடவுள் உன்னைய காலி பண்ணிட்டாரு, உனக்கு தண்டனை, உனக்கு நரகம், உன்னைய முடிச்சிருவாரு. இதுதான் யூதர்களுடைய வாக்கு. ஆனால் யோவான் சொல்லுகிறார் பாருங்கள், இதோ ஒருவர் பாவம் செய்ய நேர்ந்தால் தந்தையிடம் பரிந்து பேசுகிற ஒருவர் நமக்காக இருக்கிறார். ரெண்டுக்குள்ள வித்தியாசம், மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம். ஒருவனுடைய வாழ்வு ஒரு தவற்றினால் முடிந்து விடுகிறது என்பது என்ன தத்துவம்? ஒருவேளை பாவம் செய்து விட்டால் மனம் மாற முடியும், மீண்டும் கடவுளிடம் மன்னிப்பு கேட்க முடியும், மீண்டும் அதே இரக்கத்தை அதே அன்பை நான் வாழ முடியும் என்று சொல்வது எவ்வளவு பெரிய தத்துவம். இதுல எது சிறந்த தத்துவம்? தப்பு பண்ணா நீ செத்துறணும் அப்படிங்கிறதா? இல்ல, நீ புதுப்படைப்பாய் மாறி புது பிறப்பாய் மாறி கிறிஸ்துவோடு இணைந்து கடைசி வரைக்கும் நீ மீண்டும் நல்ல பிள்ளையா வாழலாம்ங்கிறது முக்கியமா? பரீட்சை எழுதுனா ஃபெயிலாக போனா ஃபெயிலாக போனால் திரும்ப பரீட்சை எழுத சொல்லணுமா? இல்லை இல்லை, நீ நம்ம மாடு மேய்க்க தான் போகணும்னு அனுப்பணுமா? திரும்ப அடுத்த பரீட்சை வைக்கிறோம்ல, ஏன்? இன்னொரு சான்ஸ், இன்னொரு சந்தர்ப்பம். இதுவுக்கே இப்படி செய்கிற பொழுது வாழ்வு எனவே பரிந்து பேசுகிற ஒருவர் நமக்காக இருக்கிறார். நம் பாவங்களுக்கு கழுவாய் அவரே. இந்த கிறிஸ்து நமக்காக உயிர்த்தார், அல்லது கிறிஸ்து நமக்காக மரித்தார், அல்லது கிறிஸ்து நமக்காக பிறந்தார். இந்த தத்துவமே எதனுடைய அடிப்படையில் இருக்கிறது என்றால், நீங்களும் நானும் தனித்தனி அல்ல, நீங்களும் நானும் வேறு வேறு அல்ல. இந்த உலகத்திலே அபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் என்று சொல்லப்படுகிறது என்றால், இதோ தனி மனிதர்கள் என்பவர்கள் தனி மனிதர்கள் அல்ல. இந்த தனி மனிதர்கள் என்பவர்கள் இந்த உலகத்தில் கடவுளின் உயிர் ஆற்றல் இருக்கிறதே, அதிலே பங்கு பெறுகிறவர்கள். அதிலே பங்கு பெறுவதற்கு அன்பு என்கின்ற ஒரு ஆசீர்வாத கருவிதான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எதிர்மறையாய் நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. யாரையும் உங்களையும் யோசிக்க வேண்டியதில்லை. நான் சின்ன வயசுலலாம் ரொம்ப கொடுமைக்காரன் சாமி. அன்றைக்கெல்லாம் ஒரு ஆள் வந்து சொல்கிறாரு, அது சின்ன வயசில் இந்த நாய்களை எங்கே கண்டாலும் எனக்கு சும்மா இருக்க முடியாது, கல்லை கொண்டு எறிவேன், இல்லைன்னா ஓடி ஓடி அடிப்பேன். அதனால் இப்போ வயசாகிடுச்சா, என்னடா நம்ம விலங்குகளை இவ்வளோ துன்புறுத்திருக்கமேனு மனசுக்குள்ளே ஒரு மாதிரி குற்ற உணர்வாக இருக்குது, ஒரு மாதிரி வேதனையாக இருக்குது. நான் எவ்வளவு கொடுமைக்காரனாக இருந்திருக்கேன் பாருங்களேன். நான் அப்பெல்லாம் நல்லவனே இல்லைண்ணா, எனக்கெல்லாம் எப்படி மோட்சம் கிடைக்கும் யோசிச்சு பாருங்க. சின்ன வயசில் எங்கள் ஊருக்குள்ளே இப்போ கூட எங்கேயாவது நாயை பார்த்தா எனக்கு அழுக அழுகையாக வரும். ஏன்னா சின்ன வயசில் நம்ம அவ்வளோ கொடுமை பண்ணியிருக்கோம். ஒரு தடவைலாம் ஒரு நாயை கொண்டு போய் நாங்கள் நாலு பேர் சேர்ந்து என்ன செஞ்சோம் அப்படின்னா, வெளியில் ஊருக்கு வெளியில் கொண்டு போய் என்ன செஞ்சிட்டோம், கொன்னுட்டோம். அதெல்லாம் இப்பவும் நினச்சி பார்த்தா கூட ஒரு எழுபது வயதுக்கு மேலே சின்ன வயசில் நடந்த ஒரு சம்பவம் அவருக்குள்ள நான் அப்போ இந்த தத்துவத்தை தான் சொன்னேன். ஐயா, அது அரியா பருவம், அது ஒரு இளம் வயது, சின்ன வயசு. இன்னொரு உயிருக்கு வேதனை கொடுத்தால் அது இவ்வளவு கஷ்டப்படும் என்று உங்களுக்கு தெரியாத வயது. ஆனால் இன்றைக்கு எவ்வளவு பக்குவப்பட்டு உயர்ந்த நிலையில் இருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு மோட்சத்தை தராமல் எப்படி நரகத்தை கொடுப்பார்? இல்லை ஃபாதர், அது கஷ்டமா இருக்கலாம். அது ஓகே, நீ கஷ்டப்பட்டதை நான் தப்புன்னு சொல்லலை. ஒரு நேரத்தில் செய்த தவறுக்கு மனம் வருந்தினாய். ஆனால் என் வாழ்க்கையே முடிஞ்சுது, அதுக்காக கடவுள் எனக்கு நல்லதே செய்ய முடியாது, ஏன்னா நான் செய்ததெல்லாம் அக்கிரமம். அது தவறு. எதிர்மறையாய் போய் முடிப்பது வாழ்வல்ல. ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, உங்களுக்குள் வாழ்வின் ஊற்றை நீங்கள் புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும். வாழ்வின் ஊற்றை நீங்கள் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதுக்கு என்ன சாமி பண்ணணும் அப்படின்னா, இன்றைய வாசகங்கள் ஒன்று ரெண்டு நற்செய்தி மூணுமே அதைத்தான் சொல்லுகிறது. சாட்சியாய் இருங்கள் போதும். சாட்சியாய் இருத்தல்னா என்ன தெரியுமா? நீங்க சொந்தமா போட்டு குழம்ப வேண்டாம், ஒண்ணுமே தயாரிக்க வேண்டாம். இயேசு ஏற்கனவே வாழ்ந்த வாழ்வை திருப்பி வாழ்ந்தால் போதும், அவ்வளவுதான். இயேசு உங்களுக்கு என்ன கட்டளை கொடுத்திருக்கிறாரோ அதைத்தான் இரண்டாவது வாசகத்திலே இதோ யோவான் தன்னுடைய திருமுகத்தில் சொல்லுகிறார், கடவுளின் கட்டளையை கடைபிடி. பிரியமானவர்களை, சாட்சியாய் வாழ்றது அப்படின்னா எப்படி விளக்கம் கொடுக்கறதுன்னு தெரியலையேன்னு நான் யோசித்தேன். ஆனால் இந்த கடந்த செவ்வாய்க்கிழமை நான் யூடியூப்பை நிப்பாட்டிடலாம் அப்படின்னு ஒரு யோசனைக்கு வந்தேன். ஏன்னா அது பல சிக்கல்கள் ஓடிக்கிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். பெங்களூரிலிருந்து ஒருவர் கடந்த செவ்வாய்க்கிழமை தன்னுடைய குடும்பத்தோடு அவர் சொல்றாரு, பெங்களூர்ல இருந்தே நான் வாழ்க்கையில் ரெண்டு முறை தான் வெளியிலே கிளம்பியிருக்கேன். ஏன்னா எனக்கு டிராவல் கஷ்டமாக இருக்கும். ஒன்று வேளாங்கண்ணிக்கு ஒரு தடவை போனேன், என் பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு. ரெண்டாவது முறை இப்போ சுரண்டைக்கு வந்திருக்கிறது தான். உங்களை நான் கடந்த ஒரு வருஷமாக யூடியூப்பில் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் என்னெல்லாம் சொல்கிறீங்களோ அதெல்லாம் தான் நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி ஆண்டவர் என்னை நல்லா வச்சுருக்காரு. என் கடன் பிரச்சனை தீர்ந்தது, என் வேலை பிரச்சனை தீர்ந்தது, எங்கள் குடும்பத்தில் சமாதான அமைதி வந்துடுது. இதை சாட்சியாக சொல்கிறதுக்கு தான் வந்தேன், வேற ஒன்றும் கிடையாது. அந்தந்த வாரம் நீங்கள் பிரசங்கம் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நான் வாசித்துட்டு அதுக்கடுத்து உள்ள யூடியூப்பில் கிடக்கு, நான் உங்களுக்கு வேணா அனுப்பி வைக்கிறேன் பாருங்க. அவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு, ஒரு நாள் பிரசங்கத்தில் இப்படி சொன்னீங்களா, நான் இப்படி ஜெபம் பண்ணி இப்படி செஞ்சேனா இது சரியாயிடுதா? ஒரு நாள் பிரசங்கத்தில் இப்படி சொன்னீங்களா, நான் இப்படி செஞ்சு இப்படி செஞ்சேனா இது சரியாயிடுதா? பெங்களூர்லேருந்து ஒருத்தன் யாருன்னே எனக்கு தெரியாது, திடீர்னு காலங்காத்தால வந்து நின்று நான் அன்றைக்கி சாட்சி சொல்லணும்னு சொல்லி, அந்த ஆள் பெங்களூர்காரர் தானா அப்படின்னா அட்ரஸ் முதற்கொண்டு டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு. அவருடைய பேச்சு பெங்களூர் தமிழ் ரொம்ப தெளிவாக இருக்குது. ஒரு கல்லூரியிலே வேலை பார்க்கிறார். அவ்வளவு தூரம் அறநூறு கிலோமீட்டருக்கு ஒரு மனுஷன் பயணப்பட்டு வந்து சாட்சி சொல்லிட்டு போகிறான். சாட்சினா வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் என்னென்ன சொன்னீங்களோ அப்படியே செஞ்சேன், எல்லாம் நல்லா இருக்கு, இன்னைக்கு சந்தோஷமா இருக்கேன், எல்லா பிரச்சனையும் தீர்ந்தது. இவ்வளவுதான் இயேசுநாதர் சொல்றாரு. இயேசுவுக்கு நீங்கள் சாட்சிகள், இயேசுவுக்கு நீங்கள் சாட்சிகள். இந்த உலகத்தில் நீங்க வேற ஒன்றும் வாழ வேண்டாம், ஒன்றும் சாதிக்க வேண்டாம், நீங்க ஒன்றும் இந்த உலகத்தில் தலைகீழ நட வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு சூழலிலும் என்ன வார்த்தை பேச வேண்டும் என்று இயேசு சொன்னாரோ அதை பேசு, என்ன செய்ய வேண்டும் என்று இயேசு சொன்னாரோ அதை செய். அவருடைய அன்பு உனக்குள் நிறைந்திருக்கட்டும், அவரது கட்டளை அவரது வாக்கு உன்னை வழி நடத்தட்டும். நீங்கள் மரணத்தை தழுவ மாட்டீர்கள், தீமையை சந்திக்க மாட்டீர்கள். எதிர்மறையாய் உங்களுக்கு வாழ்க்கையிலே ஒன்றுமே நடக்காது, நடக்கின்ற அனைத்தும் நேர்மறையாய்த்தான் இருக்கும். நான் ஃபாதர், சீடர்கள் எவ்வளவு அவமானப்பட்டாங்க, எவ்வளவு அடி அடிச்சிருக்காங்க, எவ்வளவு தொந்தரவு பண்ணியிருக்காங்க. திருத்தூதர் பணிகளை நம்ம வாசித்துக்கிட்டே தானே இருக்கோம். நமக்குத்தான் இந்த ரெண்டு புத்தி இருக்கிறவங்க அல்லது ரெண்டு தத்துவம் வச்சிருக்கிற நமக்கு தான் அவர்கள் அவமானப்பட்டார்கள், துன்பப்பட்டார்கள், தோல்வி அடைந்தார்கள், ரத்தம் சிந்தினார்கள், உயிர் கொடுத்தார்கள், மரணத்தை தழுவினார்கள். ஆனால் சீடர்களே என்ன சொல்லுகிறார்கள்? எங்களை கொல்லன்னா கொன்னுங்க, நாங்கள் கடவுளோடு இணைந்து இருக்கிறோம், எனவே சாவு எங்களுக்கு ஆதாயம்தான். நீ எங்களை அடிக்கன்னா அடிச்சுக்க, நான் உனக்கு பயப்படுறதா கடவுளுக்கு பயப்படுறதா? ஆனா பேசாம என்னால் இருக்க முடியாது. கடவுள் கொடுத்ததை நான் பேசிக்கொண்டே இருப்பேன், சொல்லிக்கொண்டே இருப்பேன், செய்து கொண்டே இருப்பேன்.
பிரியமானவர்களே, அவர்கள் வாழ்வை முழுமையாய் வாழ்ந்தார்கள். ஏன்னா தனியாக பார்க்கல. புரியுதுங்களா? இந்த தனியாக பார்க்கறதுக்கும் மொத்தமாக பார்க்கறதுக்குமான வித்தியாசம் என்னவென்றால், வெற்றியும் தோல்வியும் ஒன்றா? ஆமாம், ஒன்றுதான். எப்படி ஒன்று? தோல்வி என்பது முதல் படி என்றால் வெற்றி என்பது இறுதிப்படி என்று சொன்னால், முதல் படியிலிருந்தே நான் ஆரம்பித்தேன், அவ்வளவுதான். தோல்வி என்பது தனியானது ஒன்றும் வெற்றி என்பது புதிதானது ஒன்றும் இல்லை. அழுகையும் கண்ணீரும் ஒன்று. ஆமான், இப்போது அழ ஆரம்பித்தேன். இதோ அந்த அழுகை முடிகிற பொழுது இப்போது வேதனைப்பட ஆரம்பித்தேன். இந்த வேதனை முடிகின்ற பொழுது அங்கே எனக்கு மலர்ச்சி காத்திருக்கிறது, மகிழ்ச்சி காத்திருக்கிறது, நிறைவு காத்திருக்கிறது. அவமானப்பட்டேன் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். என்னை பலர் திட்டினார்கள், பேசினார்கள். நானோ உற்று கவனித்துக் கொண்டிருந்தேன். தலையை கவுந்து கொண்டு அழுது கொண்டிருக்கவில்லை. என்ன கற்றுக்கொள்வது என்று ஒவ்வொரு வழியிலும் ஒவ்வொருவர் கொடுத்த வார்த்தையிலும் ஒவ்வொன்றாய் கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டு மேல் நோக்கி வளர்ந்தேன். இன்றைக்கு இவ்வளவு பெரிய ஆளாய் நிறைந்து நிற்கிறேன் என்றால் எல்லாம் எனக்கு சிறு வயதில் கொடுக்கப்பட்ட கல்லெறிகள். சொல்ல முடியுமானா நிச்சயமா முடியும். வாழ முடியுமானா நிச்சயமா வாழ முடியும். எப்படி இந்த ஒரு தத்துவம் ஒரு சிந்தனை நமக்குள் வந்துவிட்டது என்றால் நாம் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம், உயர்ந்து கொண்டே இருக்கிறோம், வளர்ந்து கொண்டே இருக்கிறோம், ஒவ்வொரு நாளும் புதிதாய் பிறந்து கொண்டே இருக்கிறோம் என்கின்ற தத்துவத்தை தெரிந்து கொள்வோம். அதன்படி வாழ்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். ஆமேன்.